வணக்கம் குழந்தைகள் எனக்கு ரொம்ப என் மக மாதிரி வளர்த்து படிக்க வச்சு அப்படியே ரொம்ப சந்தோஷம் நல்லா பாடுனமா என்னங்க என்ன ரெண்டு மாதம் போட்டிருக்காங்க பேசுங்க எனக்கு தெரியும் கீப் அநாதைகளுக்கு செய்யும் சேவை ஆண்டவனுக்கு செய்யும் சேவை போல இந்த மகத்தான தெய்வ காரியத்தை செய்து வரும் தேவசகாயம் அவர்களை நான் மனமாற வாழ்த்துகிறேன் வணங்குகிறேன் எல்லாரும் யாவ் ஐயன என்னங்க மேடம் என்ன சோப்பு அது சோப்பு இல்ல மேடம் நான் தேய்ச்சி குளிக்கிற கல்லு எரும மாட்டுக்கு தாயா கல்லு நீங்க என்ன புருஷனா வச்சுக்கிட்டதுல இருந்து நான் இதைத்தான் உபயோகிக்கிறேன் நீங்களே இதையே உபயோகிங்க சோப்பு கட மீன் என்ன மீன் ரெண்டு ஒன்னு பேஸுக்கு ஒன்னு வாஷ்க்கு இது லாக்ஸ் ஸ்டார் சோப் இது யார் சோப்பு இது இந்த டிவில இந்த நீர்வீழ்ச்சியில குளிக்கும் அந்த பொண்ணோட சோப்பு இது இதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேண்டாம் போய் டெட்டா சோப்பு கொண்டா கிருமி நாசினி யாராவது தொத்து நோய்காரங்களை தொட்டுட்டீங்களா ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறியா நீ தானே அந்த அநாத கழுதிகளை தூக்கி தூக்கி கொடுத்த அதுங்க துணியும் மூஞ்சியும் மூக்க உறிஞ்சிக்கிட்டும் தலையை சொரிஞ்சுக்கிட்டு இந்த லட்சத்தில் அதுங்களுக்கு என்ன முத்தம் நேரம் குடுக்க வச்சுட்டியே அப்போ வாயெல்லாம் டெட்டால் போட்டு கழுவணுமே பட்டோட கொண்டாட்டுமா சோப்பு கொண்டாமே இப்படி ஆப்பிளையாவ பொருந்தத விட இந்த சோப்பு கட்டியாவோ பொறுத்து இருக்கலாம் ஜாக்கிரதையா போயிட்டு பாப்பா இத பரப்பா ரொம்ப ஸ்பீடா எல்லாம் ஓட்டக்கூடாது அம்மா சாய்ந்திரம் வர லேட் ஆகும் அது வரைக்கும் ஆண்டி வீட்டுல உக்காந்து டிவி பாருமா சரிம்மா

அமேனம் நான் டிபி கமிஷனர் குமார் ஹலோ சாம்ராஜன் கோ லாரி கேஸ் ஃபைலல உங்களுக்குிட்ட இருக்குதா மிஸ்டர் வெங்கடச்சுரன் சொல்றாரு அத கொடுத்தீங்கனா பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி திருப்பி கொடுத்துறேன் foll information சாம்ராஜ் அரெஸ்ட் பண்ண நான்தான் இந்த கேஸ நான் தான் டீல் பண்றேன் மேடம் குட் மார்னிங் மேடம் குட் மார்னிங் சார் யார கேட்டாலும் சொல்லவே மாட்டேன்றாங்க மேடம் இது திரிபுர சுந்தரி தேர்ட் சிக்ஸ் சாம்பர் ஷாவலின் இல்ல இல்ல மேடம் சாம்பர் நம்பர் தேர்ட் சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் நீங்க ஸ்ட்ரெயிட்டா போய் லெஃப்ட் டேர்ன் பண்ணீங்க வெங்கடாஜன குமார் டெப்டி கமிஷனர் யாருமே கிடையாது அந்த பெயர்ல புதுசா யாரும் உங்களை நல்லா ஏமாத்தி இருக்காங்க அந்த ஃபைல மிஸ்டர் சாம்ராஜ் கிட்ட கொடுத்து எத்தனை லட்சம் லஞ்சமா வாங்குனே சார் நீங்க தான சார் என்ன ராதான்னு கூப்டே கூப்டே அந்த ஃபைல போலி போலீஸ் ஆபீசர் கிட்ட ஒப்படைச்சனா அப்படி சொல்லல தென் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஜூனியர் நீ உனக்கு அந்த ஃபைலோட முக்கியத்துவம் தெரியாதா ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைல ஏதோ இன்விடேஷன் கார்டு கொடுக்கிற மாதிரி ஈஸியா கொடுத்திருக்கேனா சாம்ராஜ் குட்டவாளியாக்கற ஆதாரங்களை விலை பேசி வித்துட்டேன்னு அர்த்தம் இல்ல சார் சத்தியமா இல்ல எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார்

ஆடர் ஆடர் மிஸ்டர் சாம்ராஜ் கேட்ட கேள்விகளுக்கு ஒழுங்கா பதில் சொல்லுங்க எஸ் மிஸ்டர் சாம்ராஜ் உங்க புத்திசாலித்தனத்தை இங்க காட்ட வேண்டாம் புத்திசாலித்தன வக்கீலுக்கு தான் சார் தேவை எனக்கு இருக்கு சார் கமிங் சாம்ராஜ் நீங்க லஞ்சம் கொடுத்து அந்த பைல வாங்கி உங்க கஸ்டடியில் வச்சிருக்கீங்க எந்த பைலு என்ன லஞ்சம் பாவம் அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது சார் வாழ்க்கிலியே இன்னைக்குத்தான் முதல் தடவையா பாக்குறேன் நோ மிஸ்டர் சாம்ராஜ் இஸ் எ கிரேட் ஆக்டர் தனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி ஓஹோ நடிக்கிறாரு அந்த குற்றவாளிக்கு இவர் தான் லஞ்சம் கொடுத்திருக்காருங்கிறதுல எனக்கு எல்லாரும் சந்தேகமே கிடையாது இவரானர் ஆனார் பிபி இருக்காரு அதாவது அரசாங்க தரப்பு வக்கீல் லாரி கேஷ விட்டு விட்டார் அப்புறம் என்னவோ லஞ்சம் கிஞ்சன் ஒரு புதுசா கேஸ் ஒண்ணு ஜோடிக்கிறார் ஏ பழைய கேஸே லாரி ஏற தப்பு நசுக்கி விடுத்து ஏ போலீஸ்காரா கொடுத்த ஆதாரங்கள் அத்தனையுமே போய் பித்தளாட்டம் ஆ ஆ பித்தளாட்டம் பிராத்தல் அவ்வளவு ஏன் பறிமுதல் செய்யப்பட்டதாக சொல்றாளே லாரிகள் அதில் ஒண்ணு கூட என் கட்சிக்காரருக்கும் சொந்தமானதே அல்ல ரோட்ல ஒரு லாரி போகக்கூடாது உடனே மிஸ்டர் சாம்ராஜ் ரொம்ப நல்லா இருக்கே பச்சை புடவ கட்டமா எல்லாம் என் முண்டாட்டின்னு பிபி சொன்னால் வாட்டி தேசியவர் கரம் கோற்றால் அவர்களே அந்த லாரி எல்லாம் என் கட்சிக்காரருக்கு சொந்தமில்லை யாரோ ஒரு பெரிய முதலாளியாம் பாம்பேக்கார ஆனால்

என்னோட கட்சிக்காரர் ஒரு ஏழை பங்காளர் இவருக்கு பின்னால ஒரு பெரிய ஜனசமுத்திரமே இருக்கு இந்த செல்வாக்க வச்சு இவர் தேர்தல் நின்று எங்க மந்திரி ஆயிடுவார் ஒரு பயத்தில ஒரு பீதியில அந்த அரசியல்வாதி வேணும்னு அபாண்டமா இப்படி ஒரு பழியை இவர் வேற சுமத்தி இருக்காருன்னு ஆணித்தரமாக அடித்து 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 ராதா சாம்ராஜ்ய தெரியுமா நோக்கு அவர் லஞ்சம் ஏதாவது கொடுத்தார் அவனுக்கு இல்ல சார் அவர் எனக்கு தெரியாது எந்த அரசியல்வாதி நோக்கு பணத்தை கொடுத்து இந்த சாம்ராஜ்யா லஞ்சமா கொடுத்தாரு சொல்ல சொல்லதே சொல்லி சொல்லு சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாது சார் நான் யாருக்கிட்ட எதுவுமே வாங்கல ப்ளீஸ் நான் சொல்றத நம்புங்க ப்ளீஸ் சார் என்ன எதுவுமே கேட்காதீங்க ப்ளீஸ் நான் சொல்றத நம்புங்க சார் எனக்கு ஒண்ணுமே தெரியாது

அவ என்னமோ கேஸ் இப்படி ஊதுகிச்சு ஹ என்ன பக்கத்துல ஜாலாதர சத்தத்தெல்லாம் காணமே ரேமச்சி நாங்க எல்லாம் புல் جیل இருக்கமா பாக்ஸிங்ல பல ரவுண்ட் 온ரா முதல் ரவுண்ட்ல நீ ஜெயிச்சிட அடுத்த ரவுண்ட்ல நான் பாத்துக்கறேன் ரேமச்சி ஏத்தனை ரவுண்ட் வந்தால உங்களுக்கு நாக் அவுட் கொடுக்க போறோம் நான் தான்டா எழுதி வச்சிடகா

உன்னை வெளியில கொண்டு வந்துட்டேன் உன் மேல பழைய சுமத்தினவங்களே அவங்களுடைய பாபத்தை நிச்சயமா உணர்வாங்க